ஏண்டா பாண்டி, ஸ்கூல் விஷயமா அவசர அவசரமாக வர சொன்னேன், அதை பற்றி எதுவுமே கேட்கலையேடா.
அது விஷயமா தான் இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டியது இருக்குது.
போஸ்ட் ஆஃபீஸா? அங்கே எதுக்கு?
எல்லாத்தையும் இங்கேயே கேட்டால் எப்படி? போஸ்ட் ஆஃபீஸ் போகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஏண்டா சென்னையிலேருந்து வர்றதுக்கே நாலு மணி நேரம் தான் ஆகுது, இங்கேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா?
வா, நடந்துக்கிட்டே பேசுவோம்.
என்ன கொடுமைடா இது. என்னடா பாண்டி ரோடு இவ்வளோ மோசமாக இருக்கு?
நேற்று ஒருத்தனை டீ கடையில் பார்த்தில்ல, அவன் தான் இந்த ஊர் பண்ணையார்.
ம்
இங்கே நடக்கிற கொடுமைகளுக்கெல்லாம் அவனும் அவன் குடும்பமும் தான் காரணம்.
ம்
நம்ம நல்ல சட்டை போட்டு ரோட்டில் போனாலே அவனுங்களுக்கு பிடிக்காது.
ம்
வெத்தலை பாக்கு வச்ச சட்டையில் துப்பி இப்போ தான் அழகாக இருக்குது போடான்னு சொல்லுவானுங்க.
ம்
இவ்வளவு ஏன், நமக்குன்னு இருக்கிற சாமியாவே நம்ம கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறானுங்க.
ம் ஏண்டா இதெல்லாம் இங்கே யாரும் தட்டி கேட்க மாட்டாங்களா?
இங்கே தட்டி கேட்டால் பாதி பேரை வெட்டி போட்டானுங்கடா. அந்த பயம்தான் அவனோட பலமே. அதனால தான் இந்த ஊரையே அடிமையாக்கி வச்சுருக்கானுங்க.
அப்போ எங்கள் ஆட்சியில் இருக்கவங்களாம் என்னதான் பண்ணிகிட்டு இருக்காங்க?
பகுத்தறிவே இல்லாதவன்ட்ட ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுத்தா பின்ன எல்லாம் இங்கே இப்படி தான் இருக்கும். இவங்க ஆட்சிக்கு வர வரைக்கும் தான் நம்மளை வந்து பார்ப்பாங்க. அதிகாரம் கையில் வந்துடுச்சுன்னா நம்ம போய் அவங்கள பார்க்க வேண்டியது இருக்குது.
ஏண்டா இங்கே கிராம சபை கூப்பிட்டோன்னா உனக்கு நடக்குதா இல்லையா?
நானும் மாதம் மாதம் மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
போய் கேட்டால் அலட்சியமாக பதில் சொல்கிறானுங்க.
ம்
இவனுங்க அலட்சியத்துக்கும் இங்கே நடக்கிற ஆட்சி முறைக்கும் வர எலெக்ஷனில் சரியான பதிலடி கொடுக்கணும்டா.
பார்த்துக்கலாம் விடு.